நம்ம திண்டுக்கல் மாவட்ட போக்குவரத்து அதிகாரிகளுக்கு வேண்டுகோள், மாண்புமிகு தமிழக போக்குவரத்து அமைச்சர்களுக்கும் வேண்டுகோள் என்னன்னா, இப்போ பார்க்குறது வந்து தா கொடைக்கானல் தாலுகா தாண்டிக்குடி கிராமம். அதாவது சும்மா நாளையிலே நம்ம ஊரில் மழை பெய்யும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தாண்டிக்குடியில் நேற்றுலேருந்து மழை. இப்போ தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் வந்து தாண்டிக்குடிக்கு தரமற்ற பஸ், ஓட்ட உடசல் பஸ்ஸாக இருக்குன்னு நானும் பல முறை மனு கொடுத்துட்டேன். புதிய பஸ் விடுறோம்னு சொல்லி ரெண்டு மூணு பஸ்ஸை விட்டாங்க. இப்போத்தான் ஒரு பதினொன்று மணிக்கு பதினொன்றைக்கு தாண்டி திண்டுக்கல்லேருந்து தாண்டிக்குடிக்கு வர வேண்டிய ஏற்கனவே விட்டாங்க புது பஸ் திண்டுக்கல்லுக்கு. அந்த பஸ்ஸை கோயம் வேற ஊருக்கு மாற்றி விட்டுவிட்டு அதை வந்து இப்போ ஓட்ட உடசல் பஸ்ஸே திண்டுக்கல் வண்டிக்கு விட்டாங்க. இப்போ அதே மாதிரி இப்போ வத்தலக்குண்டு வண்டியும். இந்த வண்டியை பாருங்களேன், இந்த பக்கம் வந்து பாருங்க, இங்கிட்ட வந்து பாரு, பூரா ஓட்டை, அந்த சைடு பூராமே
பாருங்க, எல்லா பக்கம் சுற்றி காட்டுங்க வண்டியை. வண்டி எல்லா பக்கமும் சுற்றுங்க, சுற்றுங்க, அப்படியே சுற்றி வாங்க. போ, அப்படியே போ, போ அப்படியே
பூரா பஸ்ஸு பூரா ஒழுகுது. பஸ்ஸுக்குள்ள பூரா அந்த ஓட்டை எடுத்துட்டு வா பாரு எப்படி கிடக்குன்னு.
அந்த ஓட்டை எடு, போ, சும்மா எடுத்து அப்படியே வண்டி அப்படியே எடு, அப்படியே அந்த மூளையை எடுத்து வா.
அப்படியே எங்கிட்டு வா, அப்படியே அங்கிட்டே இருக்கலாம் போ, அப்படியே அங்கிட்டு வா.
அந்த மூளையை எடு, அந்த மூளையா, அந்த மூளையா.
அப்படியே மேல வா. நாங்க வரையா அப்படியே இங்கிட்டு வாடா தம்பி. நீங்க அங்க இறக்கி, நீங்க இறக்கி, ஏன்னா உங்களை சொல்லுவாங்க. பூரா ஓட்டை இதுல இதுல பூராமே இந்த இதுல எப்படி பயன் பண்ணுவாங்க?
ம் கண்ணாடி இல்லை.
கண்ணாடி இல்லை, இது மாதிரி கண்ணாடி இல்லாட்டி எப்படி வருவாங்க? இதுக்கு பேர் பஸ்ஸு. இந்த ஓட்ட உடசல் பஸ்ஸு. நல்ல வேலை புண்ணியம் வாங்கி டிரைவர் ஏதோ எப்படியோ இடிச்சு பிடிச்சி தாண்டிக்குள்ள வந்து நிப்பாட்டா பஸ் ஸ்டாப்ல. இதே இது மலை ரோட்ல இதே அடிக்கடி நின்றுக்கிட்டு இருக்கு. நானும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட சொல்லிட்டு முதலமைச்சருக்கு மனு கொடுத்துட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். இந்த வண்டி போல புது வண்டி விடுறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு நடந்த என்னன்னா, ஏற்கனவே விட்ட வண்டியும் வேற ஒரு அனுப்பிச்சு விடுறாங்க. இது நியாயமா? நம்ம போக்குவரத்து அமைச்சர் அவர்களும் நம்ம போக்குவரத்து அதிகாரியும் இந்த மாதிரி ஓட்டோட பஸ்ல வந்தாத்தே எங்களை மாதிரி மலங்காட்டு பகுதியில் இருக்க பொதுமக்கள் வந்து இந்த இன்னைக்கு பஸ்ஸுக்கு இந்த பஸ் வரல, கார் பிடிச்சி போறாங்க. ஒரு ஆள் இப்ப வத்தலை கொண்டு போகணும்னா மூவாயிரம் ரூபாய் வண்டி பிடிச்சி போறாங்க. பொதுமக்களுடைய அவல நிலையை புரிஞ்சுக்கங்க. போக்குவரத்து அதிகாரிகளுக்கு பல முறை நாங்கள் கொடுத்துட்டோம். வீடியோ எடுத்து போட்டா ஏன் போறேன்னு கேட்குறாங்க.
ஏன்னா நாங்க எடுத்தோன்னே வீடியோ எடுத்து போடல, பல முறை மனு கொடுத்துட்டோம் சொல்லியாச்சு. திரும்ப திரும்ப ஓட்ட உடசல் பஸ் விட்டா என்ன நியாயம்? அதனால மாண்பு இதை மாண்பு முதலமைச்சருக்கு அனுப்பிச்சு விடுறேன். முதலமைச்சர் அவரும் நம்ம போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் அவர்களும் நம்ம போக்குவரத்து செயலாளர்களும் பார்த்துட்டு இந்த ஓட்ட உடசல் பஸ்ஸுகளுக்கெல்லாம் தாண்டிக்குடியில் எல்லாம் காயிலாங்கடைக்கு போகிற பஸ்ஸை பூரா எங்கள் ஊருக்குள்ள விட்டுவிட்டு நடு ரோட்டில் மக்களை போட்டுக்கிட்டு பாதிக்கிறதுக்கே மக்களுடைய அரசாங்கம் பொதுமக்கள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால அரசாங்கத்துக்கு கெட்ட பேர், முதலமைச்சர் கெட்ட பேர். அதனால இது போன்ற ஓட்ட உடசல் பஸ்ஸை விட்டுவிட்டு தரமான அரசு பேருந்து இயக்கும்படி தாண்டிக்குடி பொதுமக்கள் சார்பாக வேண்டி, கொடைக்கானல் மலை பொதுமக்கள் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே வீடியோ அனுப்பிச்சுட்ருக்கேன், போட்டோ அனுப்பிச்சுட்ருக்கேன். இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. பார்த்து தாண்டிக்குடி கொடைக்கானல் ஆர்டர் போன மலை நல்ல பஸ் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.